தன்னுடைய வாழ்நாளில் இந்திய சரித்திரத்தில் ஒரு தனி மனிதன் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தான் என்றால் அவர் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் மட்டும்தான். அவருடைய அந்த மராட்டிய மண்ணிலிருந்து நான் வந்திருக்கிறேன். சமூக நீதியை முன்வைத்த தந்தை பெரியாரின் மண் எங்கள் தமிழ்நாடு என்று நீங்கள் அடிக்கடி சொல்கிறீர்கள், அதை நான் நம்புகிறேன். அதனுடைய விரிவாக்கமாக தான் இந்து மகாக்கடல் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்த அரபிக்கடலை தொட்டிருக்கிறது. அதன் சாட்சியாக தமிழ்நாட்டின் தலைநகரிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு தமிழக அரசுக்கு ஒட்டுமொத்த மும்பையினுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு என்ன? தமிழ் கவிதையியல். ரொம்ப பெரிய சமுத்திரம் இது. ஏற்கனவே மழை பெஞ்சு பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற சூழல்ல ஒரு சமுத்திரத்தை கொண்டு இங்கே நிறுத்துவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நானும் திருப்பி மும்பைக்கு போயாகணும். தமிழ் கவிதையில மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று தமிழ் தலித் கவிதையியல், இரண்டாவது தமிழில் வந்து கொண்டிருக்கின்ற பெண்ணிய கவிதைகள், மூன்றாவது தமிழ் புலம்பெயர்ந்தோர் கவிதை இயல். இந்த மூன்றாவது விஷயத்தை இன்றைக்கு வரைக்கும் தமிழ் இலக்கிய உலகம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. நான் அதை பற்றி மட்டும்தான் இந்த அவையில் பேச விரும்புகிறேன், பேசவும் வந்திருக்கிறேன். நீங்கள் இதுவரை உங்களுடைய இலக்கியங்களில் படைத்துக் கொண்டிருக்கின்ற தேசம், தேசியம், மொழி, இனம் இது எல்லாமும் நீங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்து பாருங்கள், உள்ளீடுகள் அற்று போய்விடும். அவைகளுக்கு எந்த அர்த்தங்களும் இருக்காது. ஒரு முறை நான் எழுதினேன், தமிழ்நாட்டில் நான் பம்பாய்க்காரி, பம்பாயில் நான் தாராவிக்காரி, தாராவியில் நான் மீண்டும் என் சாதிக்காரியானேன், சாலா மதராசி ஜிந்தாபாத் என்று எழுதினேன்.
அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விஷயம், நம்மளுடைய தமிழ் இலக்கிய மேடைகள் எல்லாமே வீரத்தாய் பிம்பங்களை கட்டமைத்துக் கொண்டே இருக்கின்றன. என்ன சொல்லுவீங்க? அது மக மகன் புறமுதுகிட்டு ஓடினான் என்பதை கேட்டு தன் முளை அறுத்து எறிந்த வீரத்தாய். எப்பா, இது முழங்காத மேடைகளே கிடையாது. ஆனால் ஒரு அசல் வீரத்தாய், உண்மையிலேயே இன்றைய போர்க்களத்தில் நின்ற ஒரு பெண் என்ன எழுதினார்? நாம் அதை பே பேசுவதே இல்லை. இன்றைய போர்க்களம், போர் சூழல் யுத்தம் என்னவாக இருக்கிறது? இந்த போர்க்களத்தில் மிக அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் பெண்களாகவும் குழந்தைகளாகவும் இருக்கின்ற சூழலில் ஈழக்கவிஞர் ஔவை எழுதுகிறார், தாய் நிலமே பசி அடங்கவில்லையா, இன்னுமா என் புதல்வர்களை கேட்கிறது என் தாய்நாடு என்று எழுதுகிறார். அப்போ இதுவரைக்கும் நாம் கட்டமைத்திருந்த வீரத்தாய் பிம்பங்கள் பளபளன்னு விடிஞ்சது, விழுந்துருது. அடுத்ததாக மும்பையை எடுத்துக்கொண்டோம் என்றால் மும்பையிலே இரண்டு தமிழ் முகங்கள் இருக்கின்றன. ஒன்று மாதுங்கா தமிழர்கள், இன்னொன்று லேபர் கேம்ப் தாராவி தமிழர்கள். இந்த இரண்டும் ஜியாகிரபிக்கலா பூகோள ரீதியா மேப் எடுத்து வச்சு பார்த்தா ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இருக்கு, ஆனால் ரொம்ப தொலைவாக இருக்கிறது. இந்த லேபர் கேம்ப் தாராவி தமிழர்களாகிய நாங்கள் தான் தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் திராவிட இயக்க சிந்தனைகளையும் எங்கள் வாழ்வியலாகவும் எங்கள் வாழ்க்கைக்கான தத்துவங்களாகவும் எடுத்துக்கொண்டோம். அதனுடைய பின்னணியில்தான் நாங்கள் அரசியல் எழுதுகின்றோம், தமிழ்நாட்டு அரசியலையும் பார்க்கின்றோம். அதனுடைய விரிவாகத்தான் மும்பையிலிருந்து ஒரு கேள்வி எழுந்தது. ஆதி திராவிடன் தாழ்ந்தவன் என்றால் மீதி திராவிடன் உயர்ந்தவனா? இந்த கேள்விக்கான பதில் இன்று வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை. இனிமேல் தான் கிடைக்கும். அதற்கான ஆரம்பம்தான் ஆதி கலைக்கோள் நிகழ்வு. அடுத்ததாக இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு மும்பையில் நிகழ்ந்தது. அறிஞர் அண்ணா அவர்களை அவர்களுடைய தம்பிகள் மும்பைக்கு அழைத்திருந்தார்கள். அந்த நிகழ்வு நடந்த நாள் ninth December nineteen sixty one. Mumbai நெப்பு பூங்காவிலே அந்த நிகழ்வு நடக்கிறது.
இன்னைக்கு வரைக்கும் as per the journalist record அவ்வளவு கூட்டம் ஒரு தலைவருக்கு நடந் இதுவரைக்கும் நடக்கல. அவ்வளவு கூட்டம். அந்த நிகழ்வு முடிந்து அறிஞர் அண்ணா அவர்கள் விடைபெறுகின்றார். அவர் தன்னுடைய தம்பிகளிடம் சொல்லுகிறார், தம்பிகள் என்னை அழைத்தார்கள், என் மீது பாசமழை பொழிந்தார்கள், ஆனாலும் என் தம்பிகள் யாரும் என்னை வா அண்ணா வீட்டுக்கு என்று அழைக்கவில்லை. அவர்கள் அழைக்கவில்லையே என்ற வருத்தம் எனக்கு இல்லை. அவர்கள் அழைத்திருந்தால் அவர்கள் அழைக்க என்னை அழைக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தில் இல்லை என்ற வேதனையோடு இந்த இடத்தை விட்டு நான் கிளம்புகிறேன் என்று அண்ணா சொன்னார். அதை யோசித்து பார்க்கிறேன். அப்போது உண்மையிலேயே அறிஞர் அண்ணாவை அவருடைய தம்பிகள் அழைத்திருந்தார்கள் என்றால் அவரை அமர வைப்பதற்கு ஒரு உடைந்த நாற்காலிகள் கூட எந்த தம்பியின் இல்லத்திலும் கிடையாது. இது புலம்பெயர்ந்தோர் வாழ்க்கையில் இருக்கின்ற சிக்கல்கள். இந்த குரலின் எச்சமாகத்தான் மும்பையிலிருந்து கீழாம்பூர் துரைராசு என்று ஒரு கவிஞர் எழுதுகிறார். சாலையோரத்து சேலத்து இளந்தளிரே, ஞாலத்தில் முதல் இனத்தோர் நாம் தானாம் நிசம்தானா என்று கேட்கிறார். அடுத்ததாக மும்பை என்பது சென்ட்ரல் ரயில்வே, வெஸ்டர்ன் ரயில்வே இந்த இரண்டு தண்டவாளங்களிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பொதுவாகவே நம்முடைய அமைச்சர்கள், இந்த central government I am talking about, பொதுவாகவே அவர்கள் வளர்ச்சி திட்டங்கள் என்று அறிவிக்கின்ற போது அவை மேலோட்டமாக இருக்கின்றன. அவை அடித்தட்டு மக்களை பற்றி யோசிப்பது இல்லை. இந்த தண்டவாளங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த தண்டவாளங்களை ஒட்டி குடிசைகள் நிரம்பி இருக்கும். இதை வந்து நான் பெருமையாக சொல்லவில்லை, இது மும்பையினுடைய இன்றைக்கும் இருக்கின்ற ஒரு காட்சி. மிகப்பெரிய மாபெரும் நகரம் மும்பை. இந்திய ரூபாயின் மதிப்பை நிர்ணயிக்கின்ற ஒரு மாபெரும் நகரம். அந்த நகரத்தினுடைய இன்னொரு காட்சி. அப்போ அமைச்சர் அறிவிக்கின்றார், ரயில்வே மினிஸ்டர், ரெண்டு நிமிஷத்துக்கு நாங்க ஒரு ட்ரெயின் விட போறோம் ஜன நெருக்கடியை ஜமாளிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் கேட்கிறோம், அப்போதுதான் ஐந்து நிமிடத்திற்கு ஒரு ட்ரெயின் அறிவித்தார் எங்கள் அமைச்சர். அச்சப்பட்டார்கள் எங்கள் அம்மாக்கள் அடிக்கடி எழுந்து நிற்கும் அவஸ்தையை நினைத்து என்று. நாங்கள் எது பிரச்சனை, ஒரு அடித்தட்டு மனிதனுக்கு தேவையானது என்ன என்பதை நாங்கள் எழுதினோம். அதை ஒட்டிதான் நான் ஒரு முறை இந்த கழிவறையினுடைய தேவையை பற்றி எழுதினேன். அதை கழிவறை சூரியன் என்று கூட தலைப்பிட்டு எழுதியிருந்தேன். அதற்கு இந்த சோக்கால்டு இலக்கிய பிதாமகன்கள் கொடுத்த விமர்சனம் என்னவாக இருந்தது என்றால், புதிய மாதையின் மாதவியின் கழிவறை காதல் அப்படின்னு விமர்சனம் இருந்துச்சு. அப்போது நான் சொன்னேன், தமிழ் இலக்கிய கவிதை இதுவரை எழுதாத அறியாத ஒரு காதலை நாங்கள் எழுதுகின்றோம். ஆம், அது கழிவறை காதல். இந்த காதலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காலையில் ஒழுகின்ற டப்பாவில் தண்ணீரை ஊற்றிக்கொண்டு வரிசையில் நின்று பார், எது கழிவறை காதல் என்று உனக்கு புரியும் என்று நாங்கள் பதில் சொன்னோம். ஏன்னா இருக்கு பேசிக் நீட்ஸ் என்ன, இதை வந்து அவர்கள் யோசிக்கவில்லை என்றால் நாங்கள் சொல்ல வேண்டியது வருகிறது. இதுதான் இங்க இருக்கு. அடுத்ததாக தாராவி அப்படின்னா தாதாக்கள் தாராவியில் தான் பிறக்காங்க ஐயா, எங்களுக்கே தெரியாது. அங்கதான் வளர்கிறார்கள், அங்கேதான் வாழ்கிறார்கள். தாராவி என்பது அடி தடி கொலை கொள்ளை துப்பாக்கிச்சூடு இதெல்லாம் நடப்பதாக இந்தி சினிமாக்களை விட தமிழ் சினிமாக்கள் தான் இந்த மாதிரி கட்டமைக்கின்றன. நான்கு தலைமுறையாக நான் தாராவிக்காரி. எனக்கு தெரியாத என்னையா நீ சொல்ற? உங்களுக்கு தெரியுமா, மத கலவரங்கள் உச்சத்தில் இருந்த போது தாராவியில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் நெருக்கமாக வாழ்கின்றார்கள். ஒரு சிங்கிள் மத கலவரம் கூட அங்கே நடந்ததில்லை. தாராவியில் இரவு பனிரெண்டு மணிக்கு ஒரு பெண் தனியாக நடந்து செல்ல முடியும், எந்த வன்கொடுமையும் நடப்பது இல்லை. உங்களுடைய கேமரா கண்கள் அதை ஏன் காட்டுவது இல்லை என்ற கேள்வியை எங்கள் எழுத்துகளும் எங்கள் கவிதைகளும் முன்வைக்கின்றன. எங்கள் மும்பை கவிஞன் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் கலைக்கூத்தன். மறைந்த நம்முடைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நெருக்கமான நண்பர். Underline this. அந்த கலைக்கூத்தன் தன்னுடைய கவிதையை விற்றான் அந்த கவிஞர். பொதுவா நீங்க எல்லாருமே இதை வந்து ஒரு பெருமையாக பேசுகின்றார்கள். சங்க காலத்திலே கவிஞன் கவிதையை பாடல் பாடினான், அரசன் யானையை கொடுத்தான் சொல்லி. அதை உடைச்சு பார்த்தா பாடலுக்கு யானையை வந்து விற்கதான் செய்திருக்கான். It's just பண்டமாற்று. ஆனால் எங்கள் தமிழ் கவிஞன் கண்டி வெகு தூரம் இல்லை, கடலும் மிக ஆழம் இல்லை என்ற கவிதையை பாடி தோளில் போட்டிருந்த துண்டை இறக்கி மக்களிடமெல்லாம் நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், அதுவும் மற்றவர் ஆதரவு தாரீர் என்று சொல்லி நிதி பிரித்தான். அது சமூக விடுதலையை விதைத்த கவிதை. எங்கள் மும்பைதான் இந்திய வரலாற்றில் தீவிரவாதங்களையும் குண்டு வெடிப்புகளையும் நேரடியாக சந்தித்த ஒரு இடம். எங்கள் தண்டவாளங்களில் இப்போதும் அந்த கரைகள் இருக்கின்றன. அந்த சூழலில் தான் நான் எழுதினேன், எங்களுக்கு நீங்க யார வேணா அவதார புருஷர்களாக வச்சுக்கோங்க, எனக்கு தேவையில்லை, அது உன்னுடைய விருப்பம், அது உன்னுடைய உரிமை. ஆனால் உன்னுடைய அவதார புருஷனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கும் சிதைப்பதற்கும் என்று எழுதினேன். ஹேராம், உன்னுடைய ஜனனம் ஏன் சாபக்கேடானது? நீ முடிசூட வரும்போதெல்லாம் எங்கள் மனித நேயம் ஏன் நாடு கடத்தப்படுகிறது என்ற கேள்வி இந்திய இறையாண்மையின் ஒட்டுமொத்த குரலாக, ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே மதம் என்று பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிரான குரலாக மும்பையில் இருந்து ஒரு பெரியாரின் திராவிட இயக்க பண்புகளை ஏற்றுக்கொண்ட எங்கள் கவிதையில் இருந்துதான் பிறந்தது. இறுதியாக எங்கள் மராட்டிய கவிஞன், இந்த நூற்றாண்டின் மாபெரும் கவிஞன் என்று நாங்கள் கொண்டாடுகின்ற நாம்தேவ் தசல் சொல்லுகிறார், எனக்கு விட்டு செல்வதற்கு சொத்துக்கள் இல்லை, என் கவிதைகளை விட்டு செல்லுகிறேன். அந்த கவிதைகளை இந்த சாலையோரத்தில் குவித்து வைத்திருக்கும் கற்களாக விட்டு செல்கிறேன். நீ போராட வரும்போது அதை உன் ஆயுதங்களாக பயன்படுத்து என்று சொல்லி மும்பை கவிதர்கள் கவிஞர்களாக நாங்கள் எங்கள் எழுத்துகளில் நீங்கள் அறியாத பக்கங்களை எங்கள் போராட்ட கருவிகளாக உங்களுக்கும் சேர்த்து தான் விட்டு செல்கிறோம். இந்த வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி.